நான் ஒருத்தன்ட்ட கேட்டேன், இந்த செல்ஃபி யார் கண்டுபிடிச்சிருப்பா தெரியுமா அப்படின்னு. இந்த செல்ஃபி யார் கண்டுபிடிச்சிருப்பா தெரியுமா? தன்னை போட்டோ எடுக்க கூட ஒரு ஆள் இல்லாத அனாதை தான் செல்ஃபியை கண்டுபிடித்திருப்பான். ஒரு போட்டோ எடுத்து கொடுறான்னா போடா அப்படின்ட்டு போயிருக்காங்க. என்னடா இதுக்கு கூட நமக்கு ஆள் இல்லை, நம்மளே எடுத்து கொடுவோண்டா அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க செல்ஃபியை. அப்ப அவன் அதை தன்னை மகிழ்வித்துக் கொள்ளுகிறான் இல்லையா? பெண்கள்லாம் அப்படி செல்ஃபி எடுத்து எல்லா பிரச்சனையும் எங்க விசில் அடிக்காம பார்த்துக்கோங்க, ஒரே லெவலில் வைங்க. நம்ம பேச்சுக்கு மனிதர்கள் தான் விசில் அடிக்க வேண்டும், மைக் அடிக்கக்கூடாது. அப்படி செல்ஃபி எடுத்தே கடந்து போயிடுவாங்க. ஒரு அம்மா வீட்டில இருந்து ஆறு மணி நேரமாக ஆளை காணும். கணவருக்கு சந்தோஷம்தான், இருந்தாலும் வந்துருச்சு. என்ன உன்னை ஆறு மணி நேரமாக காணும்? ஷாப்பிங் மால் போயிருந்தேன். ஷாப்பிங் மால் போயிருந்தியா ஆறு மணி நேரமா? ஆமாம். என்னென்னலாம் வாங்கின? ஒரு ஜிமிக்கியும் அறுபது செல்ஃபியும். என்னென்னலாம் எடுத்த அப்படின்னு ஒரு ஜிமிக்கியும் அறுபது செல்ஃபியும். எல்லாம் இன்னைக்கு டிபியில் வைக்கிறதுக்கு ஒரு செல்ஃபி தேரும். நம்ம வர்றதே எதுக்கு? புத்தக திருவிழாவுக்கு வர்றதே அப்படியே ஒரு புஸ்தகத்தை வாங்கிட்டு ஒரு ஐம்பது அறுபது செல்ஃபி எடுத்துட்டு ஏதாவது ஒரு செல்ஃபி டிபிக்கு தேரும், ஒரு நாலு செல்ஃபி ஸ்டேட்டஸுக்கு தேரும், ஒரு நாலு செல்ஃபி ஃபேஸ்புக்குக்கு தேரும், ஒரு ரெண்டு இன்ஸ்டாகிராமுக்கு தேரும். அதுலேயும் ஒரு ஆப்பு போட்டுக்குவாங்க, தன்னை அழகுபடுத்துக்கிற ஆப். முன்னாடிலாம் சோப்பு போட்டு அழகானாங்க, இன்னைக்கு ஆப்பு போட்டு அழகாகிறாங்க. இதெல்லாம் வாழ்வின் ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் தானே. அதை கூட நம்ம எப்போ பாரு எப்போ பாரு அப்படியே அலையுதுங்க, எங்கடா ஃபோட்டோ எடுப்போம். ஒரு காலத்தில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வாய்ப்பே நமக்கு இல்லை இல்லைங்க. அந்த முப்பத்தி ரெண்டு இது இருக்கும் இல்லையா, அந்த ஃபிலிம் உள்ள அந்த கேமரா யாரோ ஒருத்தங்க வீட்டில் இருக்கும். கெஞ்சி கதறி அவங்கக்கிட்ட நம்ம கடன் வாங்கிட்டு வருவோம். வந்த ரெண்டாவது நாளே கீழே விழுந்து உடஞ்சி போயிடும். அப்போ நிம்மதியும் போய் சந்தோஷமும் போய் அந்த குடும்பத்தோட நம்ம உறவும் போய் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டோம். இன்னைக்கு நம்ம கையிலே கேமரா இருக்கு, நம்ம சந்தோஷமா இருந்துக்குவோமே. இதை கூட பொறுத்து கொள்ளாத அளவுக்கு நமக்கு இன்னைக்கு அவ்வளவு எரிச்சல் இருக்கிறது. இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ்ந்துதானே ஆகணும், எதையாவது செஞ்சு இந்த வாழ்க்கையை கடந்து ஆக வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் நம்ம எல்லோருக்குள்ளேயும் இருக்கிறது. நம்ம பாரதி பாஸ்கர் மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு சிறந்த பேச்சாளர் மட்டும் இல்லை, அவங்க ஒரு அருமையான எழுத்தாளர். அவங்க எழுதின புக்கு இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். சிறகை விரி பற அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புக்கை கண்டிப்பாக வாங்கி படிக்கணும். எல்லாருமே படிக்க வேண்டிய ஒரு மோட்டிவேஷ்னல் புக். நம்ம you can win இந்த மாதிரி வெளிநாட்டு ஆட்கள் எழுதுனது தான் விரும்பி படிக்கிறோம். ஆனால் நம்ம மக்கள் எழுதின சிறந்த புத்தகங்கள் நிறைய நம்மால் படிக்கப்படாமல் இருக்கிறது. அவங்க அதில் ஒரு சம்பவம் சொல்லியிருப்பாங்க. டாக்டர் ஹோவர்ட் சாமர்வெல் அப்படிங்கிற ஒரு இங்கிலாந்துக்கார், அவருடைய லட்சியம் என்னன்னா எவரெஸ்டில் ஒரு தடவையாவது ஏறி அந்த உச்சியை தொற்றணும் அப்படிங்கிறது அவருடைய லட்சியம். பல தடவை முயற்சி பண்ணி தோத்து தோத்து போயிருக்கிறார். கடைசியா ஒரு தடவை இந்த தடவை எப்படி ஜெயிச்சே ஆகணும்டான்ட்டு ஒரு ஏழு எட்டு பேர் ஷெர்பா, ஷெர்பானா அந்த திபெத் நாட்டுக்காரங்க, இமயமலையை ரொம்ப நெருக்கமாக வளரும் போதே உணர்ந்தவர்கள், ஒரு ஏழு எட்டு ஷெர்பாவை கையோட கூப்பிட்டுக்கிட்டு இது வரைக்கும் போன பாதையில போக வேண்டாம், வேற பாதையில போகணும் அவங்கள கட்டாயப்படுத்தி கூட்டு போயிருக்கிறார். கிட்டத்தட்ட பாதி தூரத்துக்கு மேல போயிட்டாங்க, அடிச்சு பிடிச்சி போறாங்க.
பார்த்தா ஒரு பெரிய பனி அருவி, அவலாஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு பனி அருவி அப்படியே புறப்பட்டு வருது. அவ்வளவுதான், நம்ம எல்லாரும் சோலி முடிஞ்சோம் அப்படின்ட்டு அப்படியே அதிர்ந்து போய் அவர்கள் நிற்கிறார்கள். அந்த வர்ற அருவி இவருக்கு முன்னாடி ஒரு இமயமலையிலுடைய ஒரு பாறை அப்படியே குச்சி மாதிரி நிக்குது. அந்த குச்சியில தட்டி அந்த பனி அருவி ரெண்டா பிரியுது. இவர் கரெக்டா அந்த குச்சிக்கு முன்னாடி நிற்கிறார். அப்படி ரெண்டா பிரிஞ்சு இவர் பக்கத்துல இருந்து அந்த எட்டு வரையும் அள்ளிட்டு போயிடுது. கண்ணுக்கு முன்னாடி அப்படியே அள்ளிட்டு போயிடுது. இவர் அப்படியே நிற்கிறார். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள கூட வந்தவங்க எல்லாரும் காலி. இவருக்கு முன்னாடி அந்த குச்சி இருக்கிறது. அந்த பனி அருவி அது மேல இப்படி வந்து இவர் பார்க்கும்போது அது சிலுவை மாதிரி தெரிகிறது. அவர் ஒரு கிறிஸ்தவர். ஒரு சிலுவை அவருக்கு முன்னால இருக்கிற மாதிரி தோற்றம் அளிக்கிறது. அவருக்கு அப்படியே படபடன்னு வருது. கூட வந்தவங்க எல்லாரும் இறந்து போன பிறகு என்னை மட்டும் ஏன் ஆண்டவரை உயிரோடு வைத்திருக்கிறீர்கள், நான் மட்டும் ஏன் சாகாம இருக்கணும், நானும் செத்துறேன்னு சாகலான்னு நினைக்கிறார். உள்ளுக்குள்ளே இருந்து ஒரு குரல் கேட்கிறது, இத்தனை பேரை அடித்து கொண்டு போன பனி அருவி உன்னை ஏன் அடித்து கொண்டு போகவில்லை? அப்ப நீ தப்பிச்சதற்கு, நீ பிழைத்ததற்கு, நீ சாகாமல் இருப்பதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணத்தை கண்டுபிடித்து விட்டு அதற்கப்புறம் செத்துப்போ. உள்ள இருந்து ஒரு குரல் கேட்கிறது. உடனே கீழே இறங்கி இந்தியா முழுக்க திரிகிறார். ஏன் நான் உயிரோட இருக்கிறேன், நான் ஏன் சாகவில்லைன்னு தேடிட்டே இருக்கிறார். அவர் ஒரு டாக்டர். திருவனந்தபுரத்துக்கு நெய்யூர்னு ஒரு கிராமத்தை தாண்டி போகும்போது அங்க உள்ள ஒரு மருத்துவமனையை பார்க்கிறார். பார்த்தாலே ஓடெல்லாம் பேந்து போய் ஒரு பரிதாபமான மருத்துவமனை. ஒரே ஒரு டாக்டர் தான் இருக்கிறார். ஐநூறு நோயாளிகள் வெளியில உட்கார்ந்துருக்கிறாங்க. பயங்கரமா காலரா பரவி கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம். எல்லாம் இன்னைக்கோ நாளைக்கோன்னு சாக கிடக்குறாங்க. இந்த இடத்தில் நமக்கு வேலை இருக்கிறது என்று உள் உணர்வு சொல்லுகிறது. அந்த மருத்துவமனைக்கு போய் இன்சார்ஜ் எடுத்துக்கிறார். அவருடைய சொந்த சொத்தை எல்லாம் இங்கிலாந்துக்கு போய் வித்து அந்த பணத்தை வைத்து அந்த ஊரில் ஒரு மிக பிரமாண்டமான மருத்துவமனையை தன் செலவில் கட்டுகிறார். அந்த மக்களை எல்லாம் காப்பாற்றுகிறார். இருபது வருடம் அந்த ஊரில் இருந்து தன்னுடைய பணி இனிமே தேவையில்லை என்று தோன்றிய பிறகு இங்கிலாந்துக்கு போய் கொஞ்ச காலம் இருந்துவிட்டு இறந்து போகிறார். இந்த கதையை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், நம்ம எப்பயுமே ஒரு கேள்வி நமக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். நாம ஏன் வாழ்றோம், நாம ஏன் வாழணும், எதுக்காக கடவுள் நம்மளை இப்படி வாழ வச்சிருக்கான்? இந்த கேள்வி எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு கட்டத்தில் வரும் இல்லையா? இனிமே அந்த கேள்வியை அழிச்சிருங்க. நான் ஏன் வாழ்கிறேன் அப்படிங்கிற கேள்வியை அழிச்சிட்டு நான் ஏன் சாகாம இருக்கிறேன்னு கேட்டு பாருங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. நான் ஏன் வாழ்கிறேன் அப்படிங்கிறத விட்டுட்டு நான் ஏன் சாகாம இருக்கிறேன்னு ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் தேடி போனால் ஒரு உன்னதமான காரணம் உங்கள் முன்னால் கைகட்டி நிற்கும். அதுதான் வாழ்க்கைக்கான ஒரு பதில். இத்தனை கொரோனா வந்தது இல்லையா? நம்ம கண்ணுக்கு முன்னாடி எத்தனை பேர் காணாமல் போனார்கள். நம்ம தெருவில், நம்ம சொந்த பந்தத்துல, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம நண்பர்கள் எத்தனை பேர் காணாம போனாங்க. இப்போ உங்க மொபைல் எடுத்து பாருங்க, அந்த மொபைல்ல எத்தனை பெயர்கள் இருக்கிறது. அவர்கள் உயிர்கள் இன்னைக்கு இல்லை இல்லையா? அவங்க பேரை கூட அழிக்க மனசு இல்லாம அப்படியே வச்சிருக்கிறோம் இல்லையா? அவங்கெல்லாம் போயிட்டாங்க, நம்ம ஏன் இருக்கிறோம்? அவங்க பாவம் பண்ணவங்களா? நம்மளாம் புண்ணியம் பண்ணவங்களா? இல்லை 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 தானே. ஏங்க இப்படி உட்காந்துருக்கிறீங்க?
ஆனா நம்ம ஏன் உயிரோட இருக்கிறோம்? அப்ப ஏதோ ஒரு மகத்தான காரணம் நாம் உயிர் வாழ்தலில் இருக்கிறது என்பதை உணர வேண்டும் என்றால் நான் ஏன் சாகாமல் இருக்கிறேன் என்கின்ற கேள்வியை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள்.